கோயிலில் தீபாராதனை காட்டும் பொழுது அழுகை வருதா அல்லது புல்லரிக்குதா? அப்போ கடவுள் உங்களுக்கு உணர்த்தும் அறிகுறியை பாருங்க. கோயிலுக்கு சென்று கடவுளிடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்கள் பிரார்த்தனையை அவர் ஏற்றுக்கொண்டாரா என்பது சில அமைதியான சின்னங்களால் உணர முடியும். கடவுளின் அருள் நம்மை எப்பொழுது சந்திக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் இந்த அனுபவம் பக்தியில் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். இது பல குருமார்கள் தவசு செய்த அனுபவத்தின் மூலம் பகிர்ந்த பகிர்வுகள் என்று கூறப்படுகின்றது. தீபாராதனை நேரத்தில் உங்கள் மனதுக்குள் அமைதி தோன்றினால் அல்லது அதே நேரத்தில் எதிர்பாராத சந்தோஷம் அல்லது முயற்சி உற்சாகம் ஏற்பட்டால் அது உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் தீபம் திடீரென அதிகமாக அல்லது குறைவாக எரிந்தாலும் அது ஒரு அபசகுணமாக பார்க்கப்படுகிறது. கோயில் நாதஸ்வர இசையின் தாக்கம். நீங்கள் கோயிலில் நாதஸ்வர இசையை கேட்ட போது உங்களுக்குள் அமைதி அல்லது ஆனந்த உணர்வு தோன்றினால் உங்கள் மனதில் இருக்கும் பிரச்சனைகளை கடவுள் தீர்க்க உள்ளார் என்பது அதற்கு ஒரு அடையாளம். மழை அல்லது இலை வீழ்ச்சி சிக்னல்கள். கடவுளிடம் வேண்டுகோள் வைத்த போது திடீரென மழை வருதல் அல்லது அருகில் இருந்து இலை வீழ்வது கூட கடவுளின் அருளை பெற்றதற்கான சின்னமாக கருதப்படுகிறது. பூஜை அல்லது ஹோமம் சமயத்தில் அனுபவங்கள். வீட்டில் பூஜை நடத்தும் பொழுது தீபம் எரிவதில் சீரான ஒளி காணப்படும் அல்லது சாந்தி வாசனை அதிகமாக பரவினால் அது கடவுளின் அருளை பெற்றதற்கான அறிகுறி என்று சொல்லப்படுகிறது. அருள்மொழி அல்லது கனவு வழியே அறிவிப்பு. நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்த பிறகு உங்கள் கனவில் தேவதை, முனிவர் அல்லது கடவுளை சந்திக்கும் அனுபவம் கிடைத்தால் அது உங்கள் வேண்டுதலுக்கு பதிலாக இருக்கலாம். சில சமயங்களில் இந்த அனுபவம் விழிப்புணர்விலும் நிகழலாம். பொதுவான சின்னங்கள். மஞ்சள் நிற பறவைகள், இது கடவுளின் அருள் விரைவில் வரும் என்பதற்கான அடையாளம். நந்தி அல்லது கோபுரத்தில் தூக்கி காட்டும் மயில், கடவுள் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு இது சின்னமாக பார்க்கப்படுகிறது. புராணங்களில் பலரும் கடவுளின் அருளை பெற தபசு செய்து அவர்கள் அனுபவித்த அதிசயங்களை பகிர்ந்துள்ளனர். இதில் குருவின் ஆசிர்வாதம், மனதின் தூய்மையான நிலை மற்றும் பிரபஞ்ச சக்தியின் ஒற்றுமை ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன.